Hi hello welcome back to Joe vlog. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்தோம். நாம் இன்றைக்கி கல்யாண வீட்டில் இந்த சர்ச்சில் போய் இந்த ஃபார்மாலிட்டிலாம் நமக்கு தெரியாது. எங்கேயாவது ஊர் சுற்றி வருவோன்ட்டு தம்பி தான் சொன்னால் ஒரு மலை இருக்குது அப்படின்னு சொன்னான். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மலை மேலே ஏற போகிறோம். எவ்வளோ தூரம் இருக்கட்டும்?
कितना किलोमीटर भैया?
2 किलोमीटर।
சரி, பொண்ணு வீடு அது. ஓ, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நமக்கு தேவை மலை தான். மலையில் ஏறுறோம், அவ்வளோதான். இல்லை செங்குத்தாக இருக்குது.
நானே அந்த சைடில் அந்த மலையே ஏறணும்.
ஆனால் இங்கே தான் எல்லோரும் ஏறுவாங்க. நல்லா தெரியுமா?
சைடில் தான் வழி கிடக்கு.
ஓகே, நம்ம மலை ஏற போகிறோம். ஏற முடிஞ்சால் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாதியில் இறங்கிட்டோம்னா கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ண மாட்டேன். ஓஹோ, ரைட்டு, நல்லா இருக்கு. ஆனால் இந்த லொக்கேஷன்லாம் ஆக்சுவலி இந்த மலை காடுக்குன்னு வந்தாலே லொக்கேஷன் நல்லா தான் இருக்கும். இது பாம்பு எதுவும் இருக்காத தானே? முன்னாடி போகிறது நான் தானே, கொத்து வாங்கினா நான் தானே வாங்குவேன். அப்படியே அந்த சைடு காமி. பார்த்தீங்களா, நம்ம வந்து இந்த மலையில தான் ஏற போகிறோம். ஆக்சுவலி நிறைய பேர் ஏறுவாங்கன்னு சொன்னால், ஆனால் இன்றைக்கி ஒரு ஆளையும் காணோம். நாம தான் ஃபஸ்ட் ஏற போகிறோம்னு நினைக்கிறேன். இது எப்படி அந்த சைடு போகணும்?
மர்க்கா சொல்லு.
இறங்கணுமா? இல்லை, எப்படில இறங்குவ?
நல்லா இருக்குலா? இல்லை, அந்த சைடில் இறங்கி அங்கதான் பக்கம்.
ஏ வேணாம், எப்படி இருக்கு பாரு.
வேண்டாமா? இப்படிதான் இறங்கி ஆகணும்.
ஏ தண்ணி ஓட்டினா கூட நான் வந்திருப்பேனே.
அந்த சைடு தான் ஏறி நாங்கள் அப்படியே போகணும்.
நான்
ஒரு வழியாக நம்ம ஒரு மலையை கண்டுபிடிச்சிட்டோம். அங்கே தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம்.
ஏறி தான் போயிட்டுருக்கோம். இப்போ குதிக்கணும். ஏ அந்த பையனும் இப்படி தான்ப்பா வந்திருக்கான். இது
அந்த சைடில் கல் கிடக்கு.
அப்படி போயிருமா? என்ன என்னமோ மஞ்சுமல் பாய்ஸ்ல மாதிரி நீ குழிவுள்ள போகிறோம். ஒரு நாலு பசங்க வந்தானுங்க, அவனுங்கள ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் வந்தோம். ஏன் அந்த பசங்களை காணுங்க. மேலே தான் போயிருப்பான்லோ. வா போய் பார்ப்போம். தம்பி இங்கே போகிறதுக்கு வழி இல்லைப்பா.
என்ன எப்படி ஏறினாங்க?
ஏ பாம்பு.
பாம்பா?
ஆ தெரியல.
என்ன பாம்பு? மலை பாம்பா?
இல்லை, கிட்ட தான் வந்த மாதிரி இருக்கு பாரு.
மலை பாம்பா இருக்கும்.
ம் ம்
அதான் பெருசா இருக்கு.
இதுக்கு மேலே இங்கே ஏறணுமா? கால் வச்ச உடனே பாம்பெல்லாம் கிராஸ் ஆகுது. அம்மா கைஸ், நம்ம மலை ஏற போகிறோம். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஸ்பைடர் மேன் ஆக போகிறேன். உண்டான காயம் யாவும். ஏ தம்பி, எங்க இருக்கீங்க? டேய் தம்பி, தம்பி,
அந்த குகைக்கு போயிருப்பானு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஏ தம்பி, எப்படி போனீங்க? இப்படி இப்படி வரலாமா? மேல வா.
சுத்தி பார்க்க ஏதாவது இடம் இருக்கா?
அங்க ஏதாவது இருக்கா சுத்தி பார்க்க? சரி, இங்க ஏதோ குகை இருக்குன்னாங்களே, எங்க இருக்கு? குகை இல்லையா? இந்த அண்ணன் தான் சொன்னா. போட்டோ இல்லை, வீடியோ தானே. எல்லாரும் ஃபோன் யூஸ் பண்ணுவீங்களா? அப்போ ஜோ விளாக்ஸ்னு ஒரு சேனல் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜோ விளாக்ஸ். சரி, அண்ணன் மூஞ்சி தெரியாமல் அதில் வந்துச்சுன்னா பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யூடியூபர், பெரிய யூடியூபர்.
சரியா? ஓகே.
இங்கிலீஷ் யாருக்கும் தெரியாது.
ஓ my God, எனக்கே இங்கிலீஷ் தெரியாது.
இப்ப என்ன போகணுமா என்ன?
அந்த சைடு போகலாமா?
உள்ள இருக்குமோ? உள்ள இருக்கும்.
அவன்லேயே காலில் செருப்பு போடாம தான் இருக்கானு பாரு, அவனை காட்டு. சூடு. தம்பி கொஞ்சம் ரிச் ஃபேமிலி பார்த்துக்க, அதனால செருப்பு இல்லாமல் நடந்துட மாட்டான். வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் எந்த அந்த அப்படி உள்ளோடி வந்தீங்களோ?
தம்பி இப்பதான் ஒரு மலை பாம்பு இந்த மாதிரி போச்சு.
இல்லை உண்மையா? நான் பார்த்து பயந்துட்டு அப்புறம் உங்களை பார்த்தோன்னே தான் தைரியமாக மேலே வந்தேன். வரவா? இதை கொஞ்சம் பாஸ் பண்ணிக்க தம்பி. ம் ஆ
அந்த பாறைக்கு ஏறியாச்சு.
அந்த மாதிரி ஏறிட்டீங்களா?
அங்காரே அடியாச்சு அடியே.
வரலாம் தான், நீங்கள் அடிக்கடி ஏறி பழகிருப்பீங்க. நாங்கள் புதுசுல பயமா இருக்குல்ல.
நான் ஊர் புதுசு.
அப்படியா? எந்த ஊரு? ஆனால் எனக்கு பயமா இருக்க.
ரொம்ப தாவுனே. கீழே உள்ள கை கால் மித்த வேணாங்க.
ஏதாவது பள்ளம் இருக்கா? Devil's kitchen.
அது அங்க உண்டு பண்ணணும், சரியான பண்ணணும். வாங்கண்ணே, யாருங்கண்ணே?
நீங்கள் எல்லாரும் மஞ்சுமல் பாய்ஸ் பார்த்தீங்களா?
அம்மா.
எப்படி இருந்துச்சு படம்? அம்மா சூப்பராக இருந்தா. தம்பி நீ வந்துக்கிடுவியா?
வந்துருவேன்.
சுடுது, கீழே கீழே விழுந்துடாத, உங்க அம்மாக்கு என்ன பதில் சொல்ல முடியாது.
பரவாயில்லப்பா.
தம்பிங்க இதுவரை எத்தனை பேர் விழுந்திருக்காங்க இதுக்குள்ள?
மூணு பேர் வந்துருக்காங்க.
3 பேரை காப்பாத்துறீங்களா இல்லையா? ஏன்?
அம்மா சின்ன
ரொம்ப ஆழமா. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கே இருக்குன்னா பாபநாசம் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் வந்து கொடைக்கானல்ல தான் குணா கேவ் பார்த்துருப்பீங்க. இதை வந்து நாம கண்டுபிடிச்சதுனால இன்று முதல் இது ஜோ கேவ் என்று அழைக்கப்படும். சரியா? இதோட பேர் என்னது?
தெரியல.
இப்போ தானே பேர் வச்சேன், ஜோ கேவ், ஜோ குகை.
ஜோக்கு.
சரியா?
ஜோ குகை.
ஆமாம், இதுல எழுதி போட்டுருங்க என்ன, யார் வந்தாலும் என்ன என்ன குகை இது?
ஜோ குகை.
சரி சரி போமா தம்பி, பார்த்து சேஃபாக விளையாடுங்க என்ன. இவ்வளோ மொத்தமாக வந்திருக்கீங்க சின்ன பசங்களா. எவ்வளோ ஆழமா இருக்கு.
சின்ன பசங்க.
10th போறான் மாதிரி.
இரு, இவன் 10th உண்மையாவா?
நான் வந்து ஏத்து போறேன். இவனும் தெரிஞ்சு போறான்.
இல்லை
நடிக்கானவன்.
இல்லை, நான் 5ஆம் கிளாஸ் பையன் நினச்சிதான் பேசிட்டு இருக்கேன். பசங்களாமா?
ஆழமா தருவாங்க. ஆனா அப்பா மேல பால் சாப்பிடு.
எந்த ஸ்கூல் படிக்கிற?
எம்எஸ்சி.
ஆ, சென்ட் மேரிஸா? எந்த ஊர்ல?
சார் கை போட்டு.
எனக்காமா, எனக்கு தூத்துக்குடிமா. சாத்தான்குளம் தெரியுமா? தெரியுமா? சாத்தான்குளம் தான். நீ எந்த ஊரு? அது எங்க இருக்கு?
ஆனாங்க பக்கத்துல இருக்கலாம்.
சரி சரி சரி.
ஆனவன் பரப்பாடி பக்கத்துல.
அந்த ஆலங்குளம் இல்லைம்மா, அந்த இதுல இருக்க ஆலங்குளம். ம்.
நீ தான் வர கொடுங்க.
ஒரு தான் இருக்கு.
ஆ இல்லைம்மா, அந்த அந்த இது கல்யாண வீடு தானே?
இதான் அவங்க சொல்லி யூடியூப்ல
இந்த கல்யாண வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். சும்மா சரி வந்துட்டு ஒரு இடத்த சுற்றி பார்ப்போம் அப்படின்னு வந்தோம். நாங்கள் அந்த மலைக்கு ஏறலாம்னு பார்த்தோம், அந்த மலையில.
இந்த மலை அம்மா அது ரப்பர் ரப்பர் எடுத்தாங்க. இது பஸ்ல போயிட்டு வந்துடலாம்.
ஆனால் இந்த மலையில ஏறுறதுக்கே பயமா இருக்கு.
அந்த ரெண்டு அந்த இடத்துல ரெண்டு,
அண்ணா இருக்குது பாருங்க.
அதுதான் டேமா? புரியா?
அது அங்க கோயிலுக்கும் அது பஸ்ல போனா பார்க்கலாம்.
ஆ காமி காமி.
நீங்க பைக்ல போனா ஈஸியா.
பைக்ல வரலம்மா, வேன்ல வந்தோம். அதான் பெரிய பிரச்சனை.
பைக்ல வரலாம், வேன்ல வரலாம், ஆட்டோ மட்டும்.
ஏன்
அந்த பைக்கு கூட போய் எங்க போயிரு.
அப்படியா?
பிரைட்னஸே இல்லையா உங்க போன்ல?
ஆமா, சார்ஜும் சுவிட்ச் ஆஃப் ஆயிரும் இப்போ ஃபோனு. இந்த
ஆட்டோ மட்டும் ஆட்டோ கூட்ட வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோ கூட வீட்டுக்கு போய் சொல்லிடுவாங்க. வாங்கண்ணே. நாங்க யூடியூப்ல இந்த மாதிரி இருக்கும்ல.
நீங்கள் இவ்வளோ நேரம் யூடியூப்ல இருக்கீங்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, எல்லாரும் இருப்பீங்க.
இவன் இருப்பான், இவன் நிறைய இருப்பான். இனியா இருப்பா.
காமிச்சிருங்க இருக்கு எல்லாருக்கும்.
கொண்டா.
பாஸ் பண்ணிட்டா
முக்கியமா இந்த மோகம் மூஞ்சி.
நான் இல்லை, எடு எடு.
நான் கைய மாட்டேன்.
எல்லா தம்பி எல்லாரும் யூடியூப்ல வரணும்னு ஆசைப்படுறானுங்க. எல்லாரும் ஒரு ஷூட் பண்ணிக்கோங்க.
கடைசி மேல
அண்ணனை தள்ளி விட்றாதீங்களா?
எல்லாரும் ஜோஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இல்லை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஜோஸ் இல்லல, ஜோஸ்னா பொம்பளை பிள்ளை பேர்ல ஜோ விளாக்.
ஜோ ஜோ ஜோ.
ஆனா நீங்க வந்து இப்படி மலை மலை நீ தயவு செய்து விளையாடாதீங்க, சரியா? சேஃபா விளையாடுங்க. போமா, உங்க எல்லாரும் நான் சேஃபா கீழே இருக்கிட்டு தான் வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன்.
அந்த பாரு மேல அவ பயப்பட.
போமா, வீட்டுக்கு போவோம்.
வாங்க போ.
இல்ல.
டுமுக்கு அமால் டுமால்.